வணக்கம். ஜோதிடத்தில் ஒருவர் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அதில் நடப்பு தசை என்ன தசை நடந்தாலும் சரி, சந்திர புத்தி வருது அப்படின்னா சில மாற்றங்களுக்கு அவங்களுக்கு ரெடியாக இருக்கணும், மனப்பக்குவம் வேணும். ஏன்னா மனோகாரகன் சந்திரன் வந்தாலே மனக்குழப்பங்கள், சைக்காலஜிக்கல் இம்பேலன்ஸ்கள் ஏற்படும். அவங்களுடைய உள்ளுக்குள்ள சைக்காலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் நல்லா இருக்குது, உச்சமாக இருக்குது, ஆட்சியாக இருக்குன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் வரும். சில பேர் கம்பெனி மாறலான் இருப்பாங்க, இடம் மாற்றம், ஃபாரின் போகலான் இருப்பாங்க, இல்லை இந்தியாவுக்கு வரலான் இருப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பூர்த்தியாகும். மாறாக சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் பகை கிரகத்தோடு இருக்கிறார், லக்ன பாவி இல்லை வீக்காக இருக்கார் நீச்சஸ்தானத்தில் அப்படின்னா அவர்கள் விரும்பத்தகாத மாற்றங்கள் வரும். சில பேர் ஒரே கம்பெனியில் இருந்துட்டு இருப்பாங்க, ரொம்ப பயப்படுவாங்க, வேலையை விட்டு அனுப்பிச்சிருவாங்களோ. இதே சந்திரன் கேது இருக்குது அப்படின்னா வம்பு வழக்கு, அங்கேயே மேனேஜர் கூட ரகலை பண்ணிட்டு அவங்களே பேப்பர் போட்டு வந்துடுவாங்க. எரிச்சல், ஸ்ட்ரெஸ்ஸு, மனவேதனை, இந்த ஆன்டி டிப்ரெஷன் சாப்பிட்ற ஆட்கள்லாம் அந்த டைமில் தான். அதே சந்திரன் ராகுனா தெரியாத இனம் புரியாத பயம், சைக்காலஜிக்கல் பிரச்சனைகள், மூட் ஸ்விங்லாம் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.